எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹேமா. நாங்கள் வந்து அன்னை
வேங்கடமங்கலத்துல இருக்கோம். இது எங்களோட ஃபேமிலி. என்னோட மாமியார் ருக்மணி, என்னுடைய பொண்ணு நிக்கிதா, என்னுடைய மாமனார் ராமகிருஷ்ணன். இப்ப நான் கொலுவை பத்தி சொல்ல போறேன். இந்த நவராத்திரின்றது வந்து பாத்தீங்கன்னா சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். நான் சாரதா நவராத்திரியில முதல் மூணு நாள் வந்து பாத்தீங்கன்னா துர்கைக்கு பூஜை பண்ணுவோம். அடுத்த மூணு நாள் லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணுவோம். அடுத்த மூணு நாள் சரஸ்வதிக்கு பூஜை பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம விஜயதசமி பூஜை பண்ணி இந்த நவராத்திரியோட பூஜையை, அம்பாளுக்கான பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்றோம். இதுல ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பூஜை பண்ணுவாங்க. ஸோ நார்மலா வந்து கலசம் வைப்பாங்க சில பேரு, சில பேர் விளக்க வந்து ஆவாகம் பண்ணி அம்பாளுக்கு பூஜை பண்ணுவாங்க. இப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னா கலசம் வச்சிருக்கோம். இந்த கலசத்துல வந்து பாத்தீங்கன்னா சில பேர் தேங்காய் வைப்பாங்க. நாங்க வந்து எங்களோட பழக்கம் வந்து பாத்தீங்கன்னா மாதுளம் பழம் வைக்கிறது தான். இது வந்து லக்ஷ்மி இருக்கிறதா ஐதீகம். அதனால நாங்க வந்து மாதுளம் வச்ச கலசத்துக்கு தான் நாங்க பூஜை பண்ணுவோம். இப்ப நான் என்னோட குழுல வந்து ஒரு ஒரு படிக்கட்டையும் நான் அதை சொல்றேன் உங்களுக்கு எப்படி வச்சிருக்கோம் அப்படின்றது. முதல்ல வந்து வாஸ்து லக்ஷ்மின்னு சொல்லுவோம். சோ கதவை திறந்தவொடனே லக்ஷ்மி உள்ள வர மாதிரி. சோ இது வந்து வாஸ்து லக்ஷ்மி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு, அதுக்கப்புறம் கிருஷ்ணர் வச்சிருக்கோம். அப்புறம் பாண்டுரங்கரும் ருக்மணி அம்மாயும் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் தசாவதாரம். ஸோ இது நார்மலா முதல் படிக்கட்டுல வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாமா மாமி செட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்போ கொஞ்சம் ட்ரெண்ட்ல எல்லாரும் வைக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் கிருஷ்ணர், பக்கத்துல இருக்கிறது வந்து உடுப்பி கிருஷ்ணர், உடுப்பில இது வாங்கினது அது. அடுத்தது பாத்தீங்கன்னா பிரதோஷ செட்டு. சிவன் வந்து நந்தி மேல இருந்து டான்ஸ் ஆடுற மாதிரி எல்லாருமே மகாவிஷ்ணுல இருந்து எல்லாருமே வந்து அவரோட நடனத்தை பாக்குற மாதிரி. அதுக்கப்புறம் சந்தோஷிமா விரதம், சந்தோஷமா அம்மனுக்கு விரதம் இருந்து எல்லாரும் சாப்பிடுற மாதிரி. அதுக்கப்புறம் ராமர் சீதை ஆஞ்சநேயரோட இருக்கிற மாதிரி. அதுக்கு முன்னாடி இருக்கிறது துளசி செட்டு, துளசி அம்மனுக்கு பூஜை பண்ற மாதிரி ஒரு செட்டு. அதுக்கப்புறம் கிருஷ்ணர், இங்க வந்து பாமா விஜயம் கிருஷ்ணர் செட்டு இது. சோ பாமா வந்து நிறைய வந்து நகைங்கெல்லாம் வைப்பாங்க துலாபாரத்துல. ஆனா வந்து கிருஷ்ணருக்கு ஈக்குவலா அந்த நகைகள் இருக்கவே இருக்காது. ஆனா ருக்மணி கிருஷ்ணருக்கு பிடிச்ச துளசி மாலையை துளசி எடுத்துட்டு வந்து வைப்பாங்க. சோ கிருஷ்ணருக்கு எடை வந்து ஈக்குவல் ஆயிடும். சோ அதனால கிருஷ்ணரோட ரொம்ப பிடிச்சது வந்து துளசி தான். அதுக்கப்புறம் காஞ்சி பெரியவா. அதுக்கப்புறம் இருக்கிறது ராம பட்டாபிஷேகம், ராமர் சீதா ஆஞ்சநேயரோட இருக்கிறது. இது வந்து குழந்தைக்கு பிடிச்ச கிருஷ்ணர் பொம்மை, தவ தவழ கிருஷ்ணர். அப்புறம் முருகர் வள்ளி தெய்வானை. அதுக்கப்புறம் இருக்கிறது ஹயக்ரீவர்.
அதுக்கப்புறம் பிள்ளையார், ரெட்டை பிள்ளையார், வருஷம் வருஷம் நாங்க வந்து ஏதாவது ஒரு பொம்மை வாங்குவோம். ஸோ அதுல வந்து ரெட்டை பிள்ளையார் இந்த வாட்டி வச்சோம் வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அஷ்டலக்ஷ்மி. அதுக்கு முன்னாடி வந்து பிள்ளையார் வந்து ஒண்ணு ஒண்ணு ஒருத்தவங்க மிருதங்கம் வாசிப்பாங்க, ஒருத்தவங்க பாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா பிள்ளையாரும் ஒரு ஒரு வாத்தியம் வச்சு வாசிக்கிற மாதிரி வச்சிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா சாய்பாபா. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பொம்மை ஒண்ணு இருக்கும். ஒரு அம்மா குழந்தைய வந்து வச்சிருக்கிற மாதிரி. இந்த குழந்தை இந்த பொம்மை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியமா வர்றது. எங்க மாமியார் வந்து அவங்களோட மாமியார் கொடுத்தது முதல் முதல்ல வந்து கொலு வைக்கிறப்ப. சோ பரம்பரையா வந்து கொலு வச்சுட்டே இருக்கும். சோ அவங்க மாமியார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் மாமியார் கொலு வைக்கிறப்ப கொடுத்த பொம்மை இது. சோ அதை அப்படியே அங்க கண்டினியூ பண்ணிட்டே இருக்கும். சோ இதுல வந்து வருஷம் வருஷம் புது பொம்மை அப்படின்றத தாண்டி நம்ம பரம்பரையா அவங்க அவங்க காலம் காலமா வச்சிருக்கிற அந்த பொம்மையும் சேர்த்து நம்ம இதுல வச்சிருப்போம். ஸோ இங்க இருக்கிற இந்த மர இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட மோர் தென் ஃபார்ட்டி இயர்ஸ் இருக்கும். பட் அந்த காலத்து அந்த மரத்துல செஞ்சது இன்னைக்கும் பாத்தீங்கன்னா புதுசா இருக்கிற மாதிரியே இருக்கும். அந்த மரம் இந்த இதெல்லாம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மலா வந்து ஜூல வைக்கிற மாதிரி ராபிட், கிளி, காக்கா. அந்த காக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருக்கும். ஸோ இதெல்லாம் அந்த காலத்து வுட்ல பண்ணி இன்னைக்கும் வந்து ஒரு டேமேஜ் கூட இல்லாம நல்லா இருக்கிறது இதெல்லாம். விநாயகர் இது ஆக்சுவலி நாங்க ரீசெண்டா வாங்கினது தவழ்ற விநாயகர். இப்போ கிருஷ்ணர் எப்படி தவழ்ற கிருஷ்ணர் மாதிரி இருக்காரோ அந்த மாதிரி பிள்ளையார்லயும் வந்து தவழ்ற ஆஹ் பிள்ளையார் மாதிரி வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பொம்மை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா இந்த கொலு படிக்கிறதுல அலங்காரம் பண்றதுக்கோசரம் எட்ஜ்ல வைக்கிற மாதிரி. சோ அது வந்து நார்மலா பேர் பேரா வாங்குவோம். இந்த மாதிரி சின்ன சின்ன பொம்மைகள்லாம் பேர் பேரா. இங்க வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பொம்மையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஓல்டு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொலுக்கு ரெண்டு பக்கமும் வந்து சும்மா ஒரு அலங்காரம் பண்ற மாதிரி ஒரே மாதிரி பொம்மை. செட்டியாரம்மா செட்டியாரப்பான்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நம்ம நார்மலா அவங்க வந்து காய்கறி, பழம், இந்த மாதிரி பருப்பு எல்லாமே அவங்க விற்கிற மாதிரி இந்த மாதிரி இது. இதெல்லாம் வந்து பன்னீர். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமியாரோட மாமியார் அவங்க கொடுத்த மரபொம்மைகள் இதெல்லாம். இதுவும் நம்ம பரம்பரையா வச்சுக்கிறது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த தலையாட்டு பொம்மை அதுல வாங்கினது. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மரப்பாச்சி பொம்மை இருக்கும். இந்த மரப்பாச்சி பொம்மைன்றது பாத்தீங்கன்னா நார்மலா கல்யாணத்துல கொடுக்கறது. ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறது பாத்தீங்கன்னா எங்க மாமனார் மாமியார் கல்யாணத்துல கொடுத்தது. அங்க இருக்கிறது என்னோட கல்யாணத்துல கொடுத்தது. ஸோ இதுவுமே வந்து கல்யாணத்துல கொடுக்குற மரப்பாச்சி பொம்மையும் கொலுல வைப்பாங்க. இது வந்து சைனீஸ் லேடி மாதிரி நாங்க இதுக்கு பெங்களூர் போறப்போ ஒரு வாட்டி வாங்கினது. இது துர்கா, சிவன், பார்வதி, சக்தி. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பார்ட் ஃப்ரம் இந்த மரபொம்மை இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி மெட்டீரியல்ஸும் நம்ம வந்து வாங்கி வைப்போம் கொலுல. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மகாகாளி. ஸோ சில பேர் வந்து மகாகாளி ஒரு அம்மன் வைக்க யோசிப்பாங்க. பட் நம்ம வந்து எல்லா டைப் ஆஃப் அம்மனையும் வந்து நம்ம கொலுல வைக்கிறதுனால நம்ம மகாகாளியும் நம்ம வச்சிருக்கோம். மகாகாளின்றது வந்து இன்னொரு விஷயம் நமக்கு தைரியத்தை கொடுக்கும். மகிஷாசுர மர்தினி அந்த தைரியத்தை கொடுக்கும். ஸோ அதனால வந்து அது முதல் படியில வச்சிருக்கோம். இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து நம்ம கேட்டா கூட மகாகாளி ரொம்ப சக்தியானவங்க, ரொம்ப தைரியமானவங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து பச பொண்ணுங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தைரியத்தை உண்டாக்கும்.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா அம்மன், சிவன் எல்லா இதுவுமே வச்சிருப்போம். இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா இங்க சின்ன சின்ன பிள்ளையார்லாம். ஸோ நாங்க எப்ப போனாலுமே எங்கேயாவது போனா பிள்ளையார் வாங்குற வழக்கம் உண்டு. ஸோ சின்ன சின்ன பிள்ளையாரெல்லாம் நாங்க வச்சிருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சரஸ்வதி, அம்பாள், லக்ஷ்மி இருக்கும். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமியாரோட மாமியார் அவங்க காலத்துல கொடுத்தது. ஸோ அதுவுமே நாங்க அப்படியே பாரம்பரியமா வச்சுட்டு இருக்கோம் இந்த மூணு பொம்மையுமே. இங்க கௌரி அம்மன் வந்து பாத்தீங்கன்னா நாங்க போன வருஷத்துல இருந்தா வைக்க ஆரம்பிச்சோம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்ல ட்ரெடிஷ்னல் கொலு எல்லாம் பார்த்தோம். இப்போ நான் வந்து ஒரு தீம் காட்டுறேன். இது வந்து பசங்களுக்கோசரமே நான் பண்ணது. ஓகே, இப்போ வந்து ஸ்டார்ட் இப்போ வந்து அப்துல் கலாம்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் இயர் வந்து நம்ம இந்தியாவோட ஒன் ஆஃப் the proud இது வந்து ஆதித்யா எல் ஒன் லான்ச் பண்ணோம். ஸோ அதை குறிக்கிறதுக்கோசரம் நாங்க இந்த ஆதித்யா எல் ஒன் வந்து டிசைன் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இது வந்து பசங்க அவங்களே வந்து மேக் பண்ணி இந்த பார்க்கை நாங்க டீம்ல வந்து வைக்கிறோமா அப்படின்னு சொல்லி செஞ்சு வச்சிருக்கிறது இது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இது வந்து நம்ம சயின்டிபிக்லா நம்மளோட இது ஓன் கிரியேட்டிவிட்டி. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ட்ரெடிஷ்னலும் இருக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயில், கோயில்ல ராஜகோபுரம், மெயின் கோபுரம். இங்க வந்து சிவன் வச்சிருக்கோம். சிவனுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆலமரம், அந்த காலத்துல கோயில் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆலமரம் இருக்கும், சுத்தி திண்ணை இருக்கும். ஸோ எல்லாரும் அந்த ஊர்க்காரங்களாம் வந்து உட்காந்துருப்பாங்க. ஸோ அதனால சின்ன சின்ன ஸ்டூல் இது மாதிரி நாங்க ரெடி பண்ணி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குளம், குளத்துக்கு பக்கத்துல ராஜகோபுரம். இங்க பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா தேர் மாதிரி வச்சிருக்கோம். தேருக்குள்ள பாத்தீங்கன்னா சின்ன ஒரு சிவனையும் வச்சிருக்கோம் நாங்க. ஸோ இது வந்து கோயில் வந்து பசங்களுக்கு வந்து கோயில் போகணும், சுவாமி எல்லாம் ப்ரே பண்ணணும், அதனால கோயில் மாதிரி ஒரு தீம் மாதிரி ரெடி பண்ணி நாங்க செட் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர். இது வந்து கிருஷ்ணர் வந்து ராதையோட டான்ஸ் ஆடுற மாதிரி. இது வந்து பாத்தீங்கன்னா என்னோட பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து இந்த கிருஷ்ணா ராதை டான்ஸ் வந்து ரெடி பண்ணி இங்க வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யமுனா வந்து எண்ணெய் கலந்துட்டே இருப்பாங்க. அது வந்து கிருஷ்ணர் வந்து சாப்பிடுவாரு. ஸோ அந்த தீமை ரெப்ரசன்ட் பண்றதுக்கோசரம் இந்த கிருஷ்ணர் இது வச்சிருக்கோம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு ஓடு வீடும், பழைய காலத்து வீடு அதெல்லாம். ஸோ அந்த வீடும் வச்சிருக்கோம். பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாடி வீடு மாதிரி, இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இருக்கிற மாதிரி வீடு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு குளம், பார்க் இதெல்லாம் வச்சிருக்கோம். இது எதுக்கோசம் வச்சிருக்கோம்னா அந்த காலத்துல வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வெளியே பாத்தீங்கன்னா நிறைய பிளே கிரவுண்ட் அந்த மாதிரிதான் இருக்கும் பசங்களுக்கு விளையாடுறதுக்கு. ஸோ இந்த காலத்துலயும் வந்து நம்ம என்னதான் மாடி வீடு, பெரிய வீடு, சின்ன வீடா வச்சிருந்தாலும் பசங்கெல்லாம் வந்து வெளியே போய் விளையாடணும். ஸோ அதை பிரதிபலிக்கிறதுக்கோசரம் நாங்க இந்த மாதிரி சின்ன ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி வச்சு பக்கத்துல பசங்க எல்லாம் விளையாடுற மாதிரி ஒரு செட்டப் ரெடி பண்ணிருக்கோம் இங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செல்போன் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லணும்னு இல்லை, இப்ப இருக்கிற எல்லா பசங்ககிட்டயும் நம்மளே பாக்குறோம். சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்களை வரையும் பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு கையில இருக்கிறது வந்து செல்போன் தான். சோ இந்த செல்போன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருமே முன்னாடிலாம் வந்து அந்த காலத்துல வெளியே போவாங்க, எல்லாருக்கிட்டையும் பேசுவாங்க. பட் இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வீட்டுக்குள்ள ஒரு போனுன்ற அந்த உலகத்துக்குள்ளேயே இருப்பாங்க. சோ இந்த உலகத்தை தாண்டி வந்து பசங்க வந்து ஒரு என்டர்டைன்மெண்டா வந்து நிறைய விஷயங்களை பார்க்கணும் அப்படின்றதுக்கோசரமே இந்த மாதிரி நவராத்திரி இந்த தீம் பார்க்குன்றதை அவங்க கிரியேட் பண்ணாங்க. ஸோ இதுக்கு வந்து பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட் கிரவுண்ட் இருக்கு. இந்த கிரிக்கெட் கிரவுண்டுன்றது வந்து பாத்தீங்கன்னா பசங்க வெளியே போய் விளையாடி நல்லபடியா எந்தூவா இருக்கணும். இது வந்து அவங்களோட இம்யூனிட்டி பூஸ்டரையும் நல்லா கிரியேட் பண்ணும். அதனால வெளியே போய் விளையாடி நல்லபடியா ஹெல்தியா இருக்கணும்ன்றதுக்கோசம் இந்த கிரிக்கெட் இது இது வந்து இந்த நவராத்திரி இந்த டீம்ன்றது வந்து not only for சின்ன பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்ல, ஈவன் பசங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரிக்கெட் இந்த மாதிரி டீம் வைக்கிறப்ப அவங்களும் வந்து ஆசையா வந்து வைப்பாங்க கொலு இந்த நவராத்திரி எல்லாம். இப்ப வந்து இந்த தீம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன பசங்க வந்து அந்த மொபைல் உலகத்துல இருந்து வெளியே வந்து நல்ல எல்லாரையும் வந்து பார்க்கணும், எல்லார்ட்டையும் பேசணும் அப்படின்றதுக்கோசரம் அவங்கள ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றதுக்கோசரம் இந்த தீம் எல்லாம் நாங்க வைக்கிறது. சோ இது வந்து ட்ரெடிஷ்னல் கொலுவை தாண்டி இந்த மாதிரி இருக்கிறப்ப அடுத்த ஜென்ரேஷன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணுவாங்க இந்த மாதிரி தீம் இதெல்லாம். சோ இந்த நவராத்திரின்றது வந்து பாத்தீங்கன்னா எல்லா எல்லா மக்களும் வருவாங்க. இந்த சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்கல இருந்து எல்லாருமே வருவாங்க. சோ எல்லாருக்கும் இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டா இருந்து இது வந்து ஒரு மெசேஜா இருக்கணும் அவங்களுக்கு. இந்த நவராத்திரி இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சோ இதுல வந்து எல்லாமே அவங்க கத்துப்பாங்க. வெளியே விளையாடுறதுல இருந்து சுவாமியை பத்தி வரையும் எல்லாரையும் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்த கொலு வந்து பாக்குறது மட்டும் இல்லாம இந்த கொலுக்கோசம் எல்லாரையும் கூப்பிட போய் எல்லாரும் வீட்டுக்கு வரப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு மனசு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெத்தலை பாக்கு கொடுப்பாங்க. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறாங்க. சோ இதெல்லாம் வந்து மக்கள் வந்து ஆர்வமா வந்து பார்த்துட்டு சந்தோஷமா போவாங்க. சோ இன்னைக்கு வந்து என்னால முடிஞ்சது இப்ப இருக்கிற அந்த பசங்களுக்கு எல்லாம் போன் எல்லாம் அடிக்ட் ஆறதுனால இந்த ஒரு சின்ன தீம் மாதிரி நாங்க வச்சிருக்கோம்.
ஜெய ஜெய துர்கே தேவி பவானி ஜெகதோதாரிணி மா பாயினி. ஜெய ஜெய துர்கே தேவி பவானி ஜெகதோதாரிணி மா பாஹினி. ஜெய ஜெய துர்கே தேவி. வித்யாரூபிணி வாணி சரஸ்வதி, வித்யாரூபிணி வாணி சரஸ்வதி, சப்தஸ்வர சங்கீத விலாசினி, சப்தஸ்வர சங்கீத விலாசினி. ஜெய ஜெய துர்கே தேவி பவானி ஜெகதோதாரிணி மா பாஹினி. ஜெய ஜெய துர்கே தேவி.
सकल सौभाग्य प्रदायिनी हिरण्मयीं श्री देवी लक्ष्मी सकल सौभाग्य प्रदायिनी हिरण्मयीं श्री देवी लक्ष्मी जय जय दुर्गे देवी भवानी जगतोद्धारिणि मा पाहिनी जय जय दुर्गे देवी।
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த இந்த வருஷம் எங்களோட வீட்டு கொலுவை பார்த்ததுக்கு. அடுத்த வருஷம் ஒரு நல்ல டீமோட உங்களை வந்து நான் கண்டிப்பா மீட் பண்றேன். Thank you.
வணக்கம். ஆக்சுவலா இந்த நவராத்திரியில இந்த எல்லாரையும் நான் கூப்பிடுற ரீசனு, கிராமத்துல இருந்து வந்தவங்க நாங்கள். ஆக்சுவலா கிராமத்துல எல்லாம் பக்கத்து வீடு தெரியும், அவ்வளோ நாலு பேர் தெரியும், அவங்க எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டா வந்துடுவாங்க. இந்த நகரத்துக்கு வந்தப்புறம், டவுனுக்கு வந்தப்புறம் பக்கத்துல இருக்கிறவங்க யாருன்னே தெரியாம இருக்கு. நவராத்திரி சமயம் நாங்கள் அத்தனை பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோம். எல்லாரும் வீட்டுக்கு கூப்பிடுறோம், வந்து தாம்பூலம் வாங்கணும்னு சொல்றோம். அதே மாதிரி அவங்களும் அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு எங்களுக்கு தாம்பூலம் கொடுக்குறாங்க. அது ஒரு நல்ல நல்லிணக்கத்துக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. எனவே இந்த நவராத்திரியை பார்க்குறவங்க தயவு செய்து நீங்களும் எல்லா பக்கத்துல இருக்க அத்தனை தெரிஞ்சவங்க தெரியாதவங்களையும் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்க மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல நவராத்திரி வச்சிருந்தாங்கன்னா நீங்களும் போய் கலந்துட்டு சந்தோஷமா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
அனைவருக்கும்
நமஸ்காரம். பாரம்பரியமாக இந்த கொலு எங்கள் மாமியார் வச்சாங்க, நான் வச்சேன்.
இருக்கோம் நாங்க.
இப்போ எங்கள் மரு நாட்டு பொண்ணு சேர்ந்து வைக்கிறாங்க. இதனால் நம்மளோட பாரம்பரியம் எல்லாம் நம்ம ஜென்ரேஷன் பூரா இதை கற்றுக்கிட்டு எல்லாரும் இதை செய்யணும். இதனால் ஆன்மீகமும் வளரும், எல்லாருக்கும் நல்ல சுபிட்சமும் கிடைக்கும்.
வீடியோவை எங்கள் நவராத்திரி கொலுவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இதே மாதிரி வருஷா வருஷம் எல்லாரும் வந்து கலந்துக்குங்க.
நன்றி.
நன்றி.